இந்த குழந்தை அறியாத்தனமா ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டா, அதை பெருசுபடுத்த வேண்டாம். அதோட இவ முழுசா எழுதாம விட்ட மிச்சம் இருக்கிற 4000 ராமநாமத்தையும் எல்லாருமாசேர்ந்து இப்பவே எழுதுங்கோ. இந்த குழந்தையும் உட்கார்ந்து எழுதட்டும். பரம பவித்திரமான ராமநாமத்தை எழுதுறதும் சொல்றதும் எல்லார்கிட்டேயும் பரவணுங்கிறதுக்காக அந்த காலத்துல ஒரு ஏற்பாடு செஞ்சிருந்தார் பரமாச்சாரியார். அது என்னன்னா, 1,00,000 தரம் ராமஜெயம் எழுதி கொண்டு வந்து அவர்கிட்டே சமர்ப்பிச்சா தங்கக்காசு ஒன்னை குங்கும பிரசாதத்தோட சேர்த்து அவாளுக்கு தருவார் ஆச்சாரியார். பரமாச்சாரியார் கையால பவுன் வாங்கணுங்கிறதுக்காகவே ராமஜெயம் எழுத ஆரம்பிச்சாங்க பலர். மடத்துல ஆச்சாரியா இருக்கிற சமயத்துல அவரை தரிசிக்க வரும்போது கூடவே ராமஜெயம் எழுதி நோட்டுகளை கொண்டு வந்து கொடுத்து ஆச்சாரியார்கிட்டே ஆசீர்வாதமும் தங்க காசும் வாங்கிட்டு போறது பக்தர்கள் பலருக்கு வழக்கமா இருந்தது. இந்த நல்ல பழக்கம் மேலும் மேலும் வளரணுங்கிறதுக்காக பரமாச்சாரியா ஒரு யோசனை சொன்னார். 1,00,000 முடியலைனாலும் அதுல 8ல ஒரு பங்கு, அதாவது 12,500 தரம் எழுதினாலும் போதும், அதுக்கு பரிசா வெள்ளிக்காசு வாங்கிக்கலாம்னு அறிவிக்க சொன்னார். பெரியவர் நினைச்ச மாதிரி ராமஜெயம் எழுதுறவர்கள் எண்ணிக்கை ரொம்பவே அதிகரிச்சது. ஆச்சாரியார் தேக சஞ்சாரம் செய்யற சமயத்திலையும் கொஞ்சம் தங்கம் வெள்ளிக்காசுகளை மடத்துல இருந்து எடுத்துண்டு போவாங்க அவரோட சீடர்கள். அவரை தரிசனம் பண்ண வர்றவங்க யாராவது ராமஜெயம் நோட்டை தந்தா தர்றதுக்கு வசதியா இந்த ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. அப்படி ஒரு சமயம் ஆச்சாரியார் சென்னைக்கு வந்தப்போ சமஸ்கிருத கல்லூரியில் தங்கி தரிசனம் கொடுத்துண்டு இருந்தார். ஏராளமானவங்க பெரியவரை தரிசனம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல சின்ன பொண்ணு ஒருத்தி மகா பெரியவரை நமஸ்காரம் பண்ணிட்டு தன் கையில் இருந்த ராமஜெயம் நோட்டை அவர் முன்னால வச்சு வெள்ளிக்காசு கொடுங்கோன்னு கேட்டா. ராமநாமமெல்லாம் சரியா எழுதி இருக்கியான்னு கேட்டு சிரிச்சுண்டே வெள்ளிக்காசை அந்த குழந்தைக்கிட்டே கொடுத்தார் periyava.
ம்னு சொல்லி தலையாட்டிட்டு அவசர அவசரமா வெள்ளிக்காசை வாங்கிட்டு ஓடிப்போனா அந்த சின்ன பொண்ணு. இது நடந்தது காலம்பர மத்தியான நேரம் இருக்கும். அந்த சின்ன பொண்ணு ஆச்சாரியா இருந்த பக்கமா அங்கேயும் இங்கேயுமா அலைஞ்சு எதையோ தேடிண்டு இருந்தா. நேரம் ஆக ஆக அவளுக்கு கண்ணெல்லாம் கலங்கி கொஞ்சம் கொஞ்சமா அழ ஆரம்பிச்சிட்டா. எல்லாத்தையும் பார்த்துண்டு இருந்த பரமாச்சாரியா அந்த குழந்தையை கூப்பிடச் சொன்னார். கண்ணை கசக்கிக்கிட்டே ஆச்சாரியார்கிட்டே வந்து நின்னா அந்த சிறுமி. குழந்தை, ஏன் அழுந்துண்டு இருக்கே? எதையாவது தொலைச்சிட்டியா? அன்பொழுக கேட்டார். ஆமா, நீங்க பிரசாதமா கொடுத்த வெள்ளிக்காசை தவற விட்டுட்டேன். உன்கிட்டே ஒன்று கேட்பேன், ஒளிக்காம சொல்லணும். நீ கொண்டு வந்த தந்தியே நோட்டு, அதுல எத்தனை தரம் ராமநாமத்தை எழுதியிருந்தே? 8500 தரம் எழுதியிருந்தேன். அப்படியா? 12,500 தரம் எழுதினாத்தான் வெள்ளிக்காசு தருவேங்கிறது உனக்கு தெரியுமா தெரியாதா? ஆச்சாரியார் கேட்டதுதான் தாமதம். கண்ணீர் பொங்கி நனைக்க ஒன்று அழுதுண்டே, தெரியும் periyava, உங்க கையால காசு வாங்கிக்கணுங்கிற ஆசையில பொய் சொல்லிட்டேன், தப்புதான், என்னை மன்னிச்சிடுங்கோ தழுதழுத்தா அந்த குட்டி பொண்ணு. பெரியவர் நன்னா திட்டப்போறார், அவளோட அம்மா அப்பாவை கூப்பிட்டு கண்டிச்சுக்க குட்ட போறார். இப்படியெல்லாம் எதிர்பார்த்தாங்க சுத்தி இருந்தவங்க. ஆனா அந்த மகா அனுபவர் என்ன பண்ணினார் தெரியுமா? இந்த குழந்தை அறியாத்தனமா ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டா, அதை பெருசுபடுத்த வேண்டாம். அதோட இவ முழுசா எழுதாம விட்ட மிச்சம் இருக்கிற 4000 நாம ராம நாமத்தையும் எல்லாருமா சேர்ந்து இப்பவே எழுதுங்கோ, இந்த குழந்தையும் உட்கார்ந்து எழுதட்டும்னு அவர் சொன்னதும் எல்லாரும் புல்லரிச்சு போனாங்க. அதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று, பெரியவாளோட மன்னிக்கிற சுபாவத்தும் குழந்தைகள் மேல் அவர் வச்சிருந்த பரிவுக்கும் அடையாளமான ஒரு நிகழ்ச்சியை நேரடியாக பார்த்தது. இன்னொன்று, அவர் முன்னாலேயே உட்கார்ந்து ராமஜெயம் எழுதுகிற பாக்கியம் கிடைச்சது. மள மளன்னு எல்லோரும் ராமஜெயம் எழுத ஆரம்பிச்சாங்க. சீக்கிரமே 4000 தரம் எழுதியும் முடிச்சாங்க. எல்லோரும் மகா periyava கிட்ட சமர்ப்பிக்கப்பட்டது. அந்த குழந்தையை கூப்பிட்டார் periyava. குழந்தே, உனக்கு நான் தந்த வெள்ளிக்காசு தானே தவறிடுத்துன்னு வருத்தப்பட்டே, இதோ உனக்க தங்கக்காசே தர்றேன், பத்திரமா வச்சுக்கோன்னு சொல்லி தங்கக்காசு ஒன்னை ஆசீர்வதிச்சு அந்த குழந்தைகிட்டே தந்தார். பரமாச்சாரியார் தந்த தங்கக்காசை பரம சந்தோஷமா வாங்கிண்டு போனா அந்த குட்டி பொண்ணு. மகா periyava அந்த பொண்ணுக்கு வெள்ளிக்காசை முதல்ல தந்ததும் நிஜம், அது காணாம போனதும் உண்மை. ஆனா அதை தொலைச்சிட்டு தேடின அந்த பொண்ணுக்கோ வேற யாருக்குமோ அது கிடைக்கவே இல்லை. அந்த பொண்ணு எழுதி கொடுத்த ராமநாம நோட்டுல கொஞ்சம் குறையிறதுங்கிறதை எப்படி அவர் கண்டுபிடிச்சு இப்படி ஒரு நாடகத்தை ஆடினார்? தொலைஞ்ச காசு எங்கே போச்சுங்கிறது மகா பெரியவாளுக்கு மட்டுமே தெரிஞ்ச சத்தியம். தருமிக்கு பொற்கிளி தர்றதுக்காக திருவிளையாடல் பண்ணின அந்த சங்கரர் மாதிரியே குட்டி பொண்ணுக்கு தங்க காசு கொடுக்க இந்த சங்கரர் செஞ்ச லீலைன்னு தான் சொல்லணும். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர.